மாமா இந்த மாமா தான் ஓ மாமா. தெரியலையா? தெரியலையாடி?
அம்மா அவங்க வாங்கின்னு வந்தாங்க சூட்டு.
தெரியலையா? அவங்க தான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாங்களே, பாத்தீங்களா? ஓ அப்படியா, சரி ஓகே சூப்பர் நன்றி. பாத்தீங்களா என் புள்ள நான் மறக்குதா பாத்தீங்களா? ஞாபகம் இருக்கா? ஹாய் பிரதீப், பிரதீப் மாமா ஹாய் சொல்லு.
பிரதீப் அம்மா,
ஹாய். பாத்தீங்களா என் புள்ள மறக்க, நான் சொல்லியே கொடுக்கல, அவன் ஞாபகம் வச்சுக்கிறான் பாத்தீங்களா? வந்தாங்களே இவங்க தானே, ஆ இவங்க தான் ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்தாங்களே இவங்க தானே. இப்படி தங்க புள்ள, இப்படி என் தங்கம் இது தெரியுமா?
பாலு மாமா,
ஆ பாலு மாமாலாம் இல்லைங்க, சங்கரண்ணா அப்படின்னு வணக்கம் சொல்றான் பிரதீப். ஐயோ என்ன கொல்றான், காப்பாத்துங்க பிரதீப் தம்பி.
அண்ணா கத்தி கொடுங்க அதுக்கலாம்.
ஐயோ அண்ணா கத்தி கொடுங்கண்ணா அறுக்கலாம் பாத்தீங்களா? சங்கரண்ணா ஹாய் சின்னது. பிரதீப், ஹரி, ஹர்திக், ஹரி. பிரதீப் மாமா சாப்பிட்டியான்னு கேளு, கேளுமா. பிரதீப் மாமா சாப்பிட்டீங்களா அப்படி கேளு.
பிரதீப் மாமா, பிரதீப் மாமா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களோ? அண்ணோ அண்ணோ அண்ணோ. கத்தி குடுறா, கத்தி குடா, கத்தி கொடுத்தா என்ன, ஏய் கத்தி கொடுத்து என்ன அறுக்க போறியா?
கத்தி கொண்டு ஆளுக்கலாம்.
பாவம் அம்மா மருமகனே சத்யராஜ் ஹாய். பாத்தீங்களா? அடே அம்மாடா கஷ்டப்பட்டு இப்ப புரியுதா நான் ஏன் புள்ள வேணான்னு சொல்றேன்னு? பொண்ணு தான் என்னைக்குமே அம்மா மேல பாசமா இருக்குமே தவிர்த்து இந்த ஆம்பளை பிள்ளைங்க இருக்கு பத்தியா, இப்படிதான் பண்ணும். அம்மாவை கொன்னுட்டப்பா அம்மா, அம்மா போயிட்டுன்னா உன்னை யார் பார்த்துப்பா? அப்பா பார்த்துப்பான். சாப்பிட்டேன்பா தங்கம், என்ன நடக்கிறது? குட்டு பாருண்ணா. சத்யா அப்படியா? சொல்லுங்க சத்யா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க இருந்து வரீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
டைம் முடி. Seven eight nine three one two three
என்னது? Three four five six seven சொல்லு.
மேலே ஓட்டுப்போ.
Twenty five, twenty seven, twenty eight,
Twenty eight, twenty nine, thirty one, thirty two, thirty three, thirty four, thirty five, thirty six, thirty seven, thirty eight, thirty nine, forty, forty one, forty two, forty three, forty four, forty five, forty six, forty seven, forty eight, forty nine, fifty, Fifty-one, fifty-two, fifty-three, fifty-three, fifty-four.
thirty. சரிடி சரிடி, போதுண்டி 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 தங்கப்புள்ள போதுண்டி. நீ படிக்கிற புள்ளடி, நீ படிக்கிற புள்ளடி. நான் ஓரமா போயிடுறேன் மாப்பிள்ள, பெரிய ஆள் போல. ஆமாண்ணா, நான் உங்க அண்ணனை அடிச்சிட்டு கோவமா இருக்கும்போது என்ன பண்ணுவானா, கம்முன்னு இருந்துருவான். நான் கோவம் தெளிஞ்சு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன்னு நினச்சிக்கோங்க, அங்க இருந்து ஏதாவது கட்டை எடுத்துட்டு வந்து என்ன அண்ணன் அடிக்கிற, அப்பா கிட்ட என்ன சண்டை போடுற, சும்மா சும்மா அப்பா கிட்ட சண்டை போடுற என்ன அப்படின்னு சொல்லி என்கிட்ட வருவானா. அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் இது. இது நான் கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி ஆளாக்கி சோறு ஊற்றி, இதை இதுக்கு குளிக்க ஊற்றி, இதை குளிக்க ஊற்றி ட்ரெஸ்ஸு போட்டு ஆளாக்கி பார்த்துக்கிட்டா அடிப்பிச்சிருவோம். ஏந்துப்பா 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 அப்படி பா. ஓடு. வாட்ஸ்அப் நேமா? டைம் பத்தரை ஆயிடுச்சா? அது சாயிட்டா இந்த இது போய் போ, அந்த இதுல வாச குப்பை தொட்டில இது பண்ணிட்டு அப்பா என்ன பண்ணுது? என்ன டிவி முன்னாடி போய் இப்படி உக்காந்துக்கிட்டு பாக்குது? சேரை போட்டு உங்க ரெண்டு பேரையும் நிறுத்த முடியாது போல. சரி ஓகே அண்ணா, லைவை கட் பண்ணிக்கலாம். பாய்ண்ணா, பாய் சங்கரண்ணா, பாய் பிரதீப், பாய் ஆல். இது வரைக்கும் லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. உங்களை நாளைக்கு நாளைக்கு காலை சந்திக்கிறேன். எத்தனை மணிக்குன்னு தெரியாது, ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ் போடுறேன் சரிங்களா? நாளைக்கு ஸ்கூல் இருந்தால் காலைல எட்டு மணிக்கு போடுறேன். பாய் நந்து போயிடே பாய். சப்போஸ் ஸ்கூல் இல்லை அப்படின்னா ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு தான் போடுவேன் சரியா? பாய்ண்ணா பாய்ண்ணா பாய்ண்ணா, பாய் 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 பிரதீப் பாய்டா, bye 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 bye. Hi Karpagam sister, அழகு. ம் thank you Karpagam sister. சாப்பிட்டீங்களா? லைவ் க்ளோஸ் பண்ணும்போது வரீங்களே, என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் இன்னைக்கு? பதிமூணாவது லைக் அண்ணா. நன்றி நன்றி நன்றி.